ஸ்ரீ குருப்யோ நமக. Sarvam Nee காண்போர் அனைவருக்கும் வணக்கம். சைவ சமய குரவர் நால்வருள் ஒருவர் திருநாவுக்கரசர். சைவ சமய பக்தி நெறியை வளர்த்த 63 நாயன்மார்களுள் ஒருவர். தேவாரம் அருளிய மூவரில் ஒருவர். சிவபெருமானின் மீது பக்தி செலுத்துதலில் தொண்டையே அடித்தளமாக கொண்டு சிவன் கோயில்களில் உழவாரப் பணியை அறிமுகப்படுத்திய பெருமைக்கு உரியவர். திருநாவுக்கரச பெருமானின் குரு பூஜையானது சித்திரை மாதம் சதய நட்சத்திர நாளில் கொண்டாடப்படுகிறது. திருவாமூரில் பிறந்த அவர் பல திருத்தலங்களை தரிசித்து பாடி இறுதியில் திருப்புகலூர் வந்தடைந்து பல நாள் தங்கி பணி செய்து சித்திரை சதய நட்சத்திர நாளில் பூம்புகலூர் புண்ணியனாரின் திருவடியை சேர்ந்தார். அவர் அருளிய திருப்புகலூர் திருப்பதிகத்தை இன்று நாம் பாடி சிவபெருமானின் அருளை பெறுவோம். திருச்சிற்றம்பலம். எண்ணுகேன் என் சொல்லி எண்ணுகேனோ எம்பெருமான் திருவடியே எண்ணி நல்லால் கண்கிலேன் மற்றுவோர் கலை கண்ணிலேன் கழலடியே கை தொழுது காணி நல்லால் ஒன் உளே ஒன்பது வாசல் வைத்தாய் ஒக்க அடைக்கும் போது உணர மாட்டேன் புண்ணியா உன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. அங்கமே பூண்டாய் அனலாடினாய் ஆதிரையாய் நிழலாய் ஆனேரூர்ந்தாய் பங்கமொன்றில்லாத படசடையினாய் பாம்பொடு திங்கள் பகை தீர்த்து ஆண்டாய் சங்கை ஒன்றின்றியே தேவர் வேண்ட சமுத்திரத்தின் நஞ்சுண்டு சாவா மூவா சிங்கமே உன்னடிக்கே போதுகின்றேன் திருப்புகலூர் மேவிய தேவதேவே. பையரவ கச்சையாய் பாழ்வெண்ணீற்றாய் பளிக்கு குழையினாய் பண்ணார் என் சொல் மைவிரவு கண்ணாளை பாகம் கொண்டாய் மான்மறிக்கை ஏந்தினாய் வஞ்ச கள்வர் ஐவரையும் என்மேல் தரவு அறுத்தாய் அவர் வேண்டும் காரியம் இங்காவது இல்லை பொய் உரையாதுன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. தெருளாதார் மூயையிலும் தீயில் வேவ சிலை வளைத்து செங்கணையால் செற்ற தேவே மருளாத தம் மனத்தில் வாட்டம் தீர்ப்பாய் மருந்தாய் பிணி தீர்ப்பாய் வானோர்க்கென்றும் அருளாகி ஆதியாய் வேதமாகி அலர் மேலான் நீர் மேலான் ஆய்ந்தும் காணா பொருளாவாய் உன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. நீர் ஏறு செஞ்சடை மேல் நிலாவன் திங்கள் நீங்காமை வைத்துகந்த நீதியானே பார் ஏறு படுதலையில் பழி கொள்வானே பண்டனங்கிற் காய்ந்தானே பாவநாச கார் ஏறு முகிலணைய கொண்ட தானே கருங்கை களிற்றுரிவை கதற போர்த்த போர் ஏறே உன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. விரிசடையாய் வேதியனே வேத கீதா விரிபொழில் சூழ்வெண் காட்டாய் மீயச்சூராய் திரிபுரங்கள் எரி செய்த தேவதேவே திருகாரூர் திருமூலட்டானம் மெய்யாய் மறுவினியார் மனத்துள்ளாய் மாகாளத்தாய் வளஞ்சுழியாய் மாமறை காட்டு எந்தாய் என்றும் புரிசடையாய் உன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. தே ஆர்ந்த தேவனை தேவர் எல்லாம் திருவடி மேல் அலறிட்டு தேடி நின்று நா ஆர்ந்த மறை பாடி நட்டமாடி நான் முகனும் இந்திரனும் ஆளும் போற்ற கா ஆர்ந்த பொழில் சோலை காண பேராய் கழுக்குன்ற துச்சியாய் கடவுளே நின் பூ ஆர்ந்த பொன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. நெய்யாடி நின் மலனே நீலகண்டா நிறைவுடையாய் மறைவல்லாய் நீதியானே மையாடு கொன்மடவாழ் பாகத்தானே மான்தோள் உடையாய் மகிழ்ந்து நின்றாய். கொய்யாடு கூவிளம் கொன்றை மாலை கொண்டடியே நான் இட்டு கூறி நின்று பொய்யாத சேவடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே.
துன்னம் சேர்கோவணத்தாய் தூய நீற்றாய் துதைந்திலங்கு வெண்மழுவாள் கையில் ஏந்தி தன்னனையும் தன்மதியும் பாம்பும் நீரும் சடைமுடி மேல் வைத்துகந்த தன்மையானே. அன்ன நடை மடவாள் பாகத்தானே அக்காரம் பூண்டானே ஆதியானே. பொன்னம் கழலடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. ஒருவரையும் அல்லாது உணராது உள்ளம் உணர்ச்சி தடுமாற்றத்து உள்ளே நின்ற இருவரையும் மூவரையும் என் மேலேவி இல்லாத தரவருத்தாய்க்கு இல்லேன் ஏல. கருவறை சூழ்கானல் இலங்கை வேந்தன் கடுந்தேர் மீது ஓடாமை காலால் செற்ற பொறுவரையாய் உன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. திருச்சிற்றம்பலம்.